வாழைப்பழம் குறைந்த விலையில் அதிக அளவு சத்துக்களை கொடுக்கக்கூடிய பழமாகும். இதில் உள்ள 16 வகையான சத்துக்கள் நமக்கு பல நன்மைகளை தருகின்றது. உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 3000 வகையான வாழைப்பழங்கள் உள்ளன. இன்றைய உலகில் கலப்படம் இல்லாத செயற்கை முறையில் தயாரிக்கப்படாத உணவுகள் கிடைப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்றுதான். இந்த கலப்பட உணவுகள் நன்மையை வழங்காவிட்டாலும் ஆரோக்கியத்திற்கு தீங்கை விளைவிக்காமல் இருந்தாலே போதும். ஆனால் இவை நம் உயிரை வாங்கும் அளவிற்கு ஆபத்தானவை. தற்போது அனைத்து பழக்கடைகளிலும் கிடைக்கும் ஒரு பழம் இந்த மோரிஸ் வாழைப்பழம். நாட்டு வாழைப்பழம் கிலோ 80 ரூபாய்க்கு விற்கும் போது இந்த பழம் கிலோ 30 ரூபாய்க்கு கிடைக்கும். ஏனென்றால் இது பழம் அல்ல, நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கும் விஷம். நம்ம நாட்டு வாழை மரம் பயிரிடும் முறைக்கு இந்த மோரிஸ் பழம் பயிரிடும் முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இயற்கை முறையில் விளையும் நம்ம நாட்டு மரத்திற்கும் திசு வளர்ப்பு முறையில் வளர்க்கப்படுகின்ற இந்த மரத்திற்கும் உள்ள வேறுபாடு பாலுக்கும் கல்லுக்கும் இருக்கிற வேறுபாடு மாதிரிதான். இரண்டுமே வாழைப்பழம்தான், ஆனா பலன்கள் வேற வேற. இந்த மரபணு மாற்றப்பட்ட பழத்தோடு காப்புரிமை நம்ம நாட்டுக்கிட்ட இல்ல. எனவே வெளிநாடு மூலம்தான் இந்த பழம் பயிரிடப்படுகின்றது. இந்த மோரிஸ் பழ மரங்களை பூச்சிகள் தாக்காமல் இருக்க பலவித பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு மேலாக இந்த மோரிஸ் பழத்தில் கரப்பான் பூச்சியின் மரபணுக்கள் சேர்த்துதான் இந்த வகை பழம் உருவாக்கப்படுகின்றது. மோரிஸ் பழங்கள் அதிக நாட்கள் கெடாமல் இருக்க காரணம் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். இது உங்களுக்கு பல சரும பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதற்கு என்ன தீர்வு? நமது நாட்டு வாழைப்பழங்களை மட்டும் சாப்பிடுங்கள், அவ்வளவுதான். விலை குறைவான விஷயத்தை வாங்கி தினமும் சாப்பிடுவதை விட விலை அதிகமானாலும் ஆரோக்கியமான உணவை எப்போதாவது சாப்பிடுவது சிறந்தது. இதேவேளை உண்மையான வாழைப்பழம் போலவே இருக்கும் போலி வாழைப்பழம் தயாரிக்கும் காணொலி ஒன்று இணையத்தில் வெளியாகி வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.